Hello friends.
Friends, நீங்கள் இப்போது தான் என் வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்களா? இதற்கு முன்னாடி நான் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மனின் அற்புதங்களை பற்றி கூறியதை நீங்கள் இன்னும் கேட்கலையா? கவலை வேண்டாம், அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கேன். உடனே போய் அதை கேட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவை கேட்க ஆரம்பிங்க.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சிறப்பான அம்சம் என்றால் அது ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் ஒவ்வொரு வகையான விழாக்கள் நடைபெற்று வருவதுதான். சித்திரை மாதத்தில் சித்திரா பௌர்ணமி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழா தமிழகத்தின் பல பகுதிகளிலும் கோயில்களிலும் கொண்டாடப்பட்டாலும் மிகுந்த முக்கியத்துவம் பெற்று விளங்குவது மதுரையம்பதியில் நடைபெறும் விழா மட்டுமே. விருத்ராசுரன் விஸ்வரூபன் என்னும் பிறப்பால் அந்தணர்களான இருவரை தேவேந்திரன் கொன்றான். இதனால் பிரம்மஹத்தி தோஷம் அவனை பீடித்தது. தோஷம் நீங்க கடம்ப மரத்தினடியில் இருந்து லிங்கத்தை வணங்கி நின்றான். அவனது தோஷமும் மறைந்து போயிற்று. அப்போது சிவபெருமான் அவனுக்கு காட்சியளித்தார். அங்கு கோயில் ஒன்றை நிர்மாணிக்குமாறு கூறினார். இதனை அடுத்து கோயில் கட்டுவதற்காக தேவலோகத்தில் விமானம் ஒன்றை வரவழைத்தான். எனவே மதுரை தலத்தில் இக்கோயிலுக்கு இந்திரன் அமைத்த இந்த விமானம் இந்திர விமானம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் விண்ணிலிருந்து கொண்டு வந்த விமானம் என்பதால் விண்ணிலி விமானம் என்றும் அழைக்கப்படுகிறது. கோயில் கட்டப்பட்டதும் சித்ரா பௌர்ணமி நாளில் இங்கு வந்து அனைவரும் வழிபடுக என்று கூறினார் சிவபெருமான். அவரது ஆணைப்படியே சித்திரை மாதம் பௌர்ணமி தினத்தன்று இங்கு விழா எடுக்கப்படுகிறது. இந்த நன்னாளில் இந்திரன் இங்கு நேரில் வந்து வழிபடுவதாக திருவிளையாடற் புராணம் கூறுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு மாதத்தில் என்னென்ன விழா நடைபெறுது என்பதை கீழே பார்ப்போம். அதுவரை இணைந்திடுங்கள் RRG YouTube சேனலுடன்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னுடைய வீடியோ உடனுக்குடன் கிடைக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.